யார் என்று காண்பித்ததினால் ஏற்பட்ட பயத்தின் காரணமாக பாரத பிரதமர் என்கின்ற வார்த்தை வெளியே வந்திருக்கிறது. இந்த பயம் தொடரும். ஆறு மாசம் கழிச்சு இந்த அரசு இன்னும் உயிரோட இருந்தால்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருப்பவர் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekhar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர் பதவியும் கொடுக்கப்பட போவதாக செய்திகள்லாம் வெளியாகி வருகிறது. இந்த செய்திகள் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
விஜய், நீங்க ரொம்ப லேட்டு விஜய். அவரை உள்ள கொண்டு வந்தது காரணமே அவரை துணை முதல்வர் ஆக்குவதற்காகத்தான். காலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். உடனே பண்ணா என்ன ரியாக்ஷன் வரும்? எக்கச்சக்கமான ரியாக்ஷன் ஆகி போச்சு. இப்ப மழை நீர், வெள்ளத்தினால பேர்கட்டு பாது பாதிப்பு, ஆட்சியினுடைய மிகப்பெரிய ஊழல், நிறைய ஊழல் வெளியே வந்துருச்சு, மந்திரியெல்லாம் உள்ள போயிட்டு இருக்காங்க, அப்படியே நெருப்புல நீந்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழலில இப்ப அறிவிச்சா வம்புங்கிறதுனால கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். இப்ப துணை முதல்வர் அறிவிப்பாருன்னு ஒரு ஆறு மாசம் கழிச்சு இந்த அரசு இன்னும் உயிரோட இருந்தால் அவரை முதல்வரும் ஆக்கிடுவாங்க. ஏன்னா அவங்க தான் அந்த நோக்கத்தோடு தான் வராரு. அங்க இருக்கக்கூடிய சீனியர்ல எப்படி கையை கட்டிக்கிறாங்கன்னு தெரியும். கே என் நேரு பா ரொம்ப பரிதாபமாக இருக்கிறது. துரைமுருகன் அதை விட பரிதாபமா இருக்கு. இப்படி எல்லாரும் கை கட்டி சேவகமாக கலைஞர் குடும்பத்தில் முன்னாலே இருப்பது தமிழ்நாட்டுக்கு, தமிழனுக்கு மிகப்பெரிய தலைகுனிவு, இழுக்கு. அரசியல்ல பதவி வணங்கறதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் என்பது மனிதனுடைய அடிப்படை மரியாதையை குலைப்பாக இருக்கிறது. அதுல அரசியல் வந்து சாக்கடையாக இருக்கிறது. திமுக பெரும் சாக்கடையாக இருக்கிறது. அதனால உதயநிதியினுடைய துணை முதல்வர் அறிவிப்பு லெட்டர் எழுதியாச்சு, தேதி தான் போடல, என்னைக்கு என்று தெரியல. வரும், வெகு வெகு விரைவில் வரும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வெள்ளையர்களிடம் இருந்து நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்தது. தற்போது நடைபெற இருக்கின்ற மக்களவை தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் மீண்டும் பாஜகவிடம் இருந்து நாடு சுதந்திரம் பெற வேண்டும், மக்கள் சுதந்திரம் பெற வேண்டும் என விசிகா கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
ஒரு சின்ன வார்த்தை மாற்றம் தான். அவர் அவருடைய சிந்தனையில் இருக்கக்கூடிய ஒரு கோளாறுல அந்த வார்த்தையை மட்டும் மாத்திடுறேன், மற்றபடி அவர் சொன்னதெல்லாம் சரிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாலே இந்தியாவுடைய எதிரிகள் பிரிட்டிஷ்காரர்கள், பிரிட்டிஷ்காரர்களுக்கு சாமரம் வீசுபவர்கள், பல்லக்கு தூக்குகின்ற இந்திய தேச துரோகிகள், இந்தியாவிலேயே இருந்து தேசத்துக்கு எதிரான துரோகிகள் இருந்தார்கள். அவர்களிடமிருந்து நாம் பெரும் சுதந்திரத்தை பெற்றோம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதே சாமரம் வீசுகின்ற, அதே பல்லாக்கு தூக்குகின்ற வெளிநாட்டு சக்திகளுடைய கைக்கூலிகளோடு இந்தியாவை அழிக்க வேண்டும் என்று இந்தியாவினுடைய உணவை தின்று உப்பை தின்று இங்கேயே வளர்ந்து நமக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்தியாவில் வசிக்கும் இந்தியராக இருக்கும் இந்திய தோச தேச துரோகிகளுக்கு எதிராக இருபத்தி நாலிலே ஒரு மிகப்பெரிய போர் அதில் வெற்றி பெறப் போகிறோம். அதில் திருமாவளவன் அடக்கம், அதில் திமுக கூட்டணி அடக்கம், அதில் கம்யூனிஸ்டுகள் அடக்கம், அதில் இந்த தேசத்துக்கு எதிரான அத்தனை துரோகிகளும் அடக்கம். அந்த தேச துரோகிகளோடு இரண்டாவது மிகப்பெரிய உண்மையான இந்திய சுதந்திரத்தை பாரதிய ஜனதா கட்சி, மோடியின் தலைமையிலான ஆட்சி கட்சி பெறப்போகிறது. அதுதான் மாற்றம், அதுதான் உண்மை.
நீங்க பேசும்போது அதில் திமுக அடக்கம், விசிக அடக்கம், திருமாவளவன் அடக்கம் அப்படின்றீங்க. அந்த அடக்கம் என்றதுக்கு என்ன அர்த்தம் ஜி?
நாற்பத்தி ஏழுக்கு முன்னாலே வெளிநாட்டுக்கு வெளிநாட்டு சக்தியாக வெளிநாட்டிலே இருந்தவர்கள் இந்தியாவுக்குள் வந்து இந்திய மக்களை அடக்கி ஆண்டு இந்தியாவுக்குள்ளேயும் அவர்களுக்கு கைகூலிகளாக இந்தியாவுக்குள்ளிருந்த தேச துரோகிகளுக்கு ஆதரவு தெரிவித்து அதை எதிர்த்து உண்மையிலேயே இந்தியாவில் இருந்த நம்மை மாதிரி தேசபக்தர்கள் நடத்திய போராட்டம் வெற்றி பெற்றோம். இன்று இந்தியாவின் மண்ணை உப்பை தின்று இந்த மண்ணுக்கு எதிராக போகின்ற, இதை சொன்னாரே விசிகேவனுடைய திருமாவளவன் உள்ளிட்ட திமுக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள், காங்கிரஸ் வெளிநாட்டிலே போய் இந்தியாவுக்கு எதிராக இன்றும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிற கட்சி, இந்த கட்சிகள் எல்லாம் இந்த சுதந்திர போரிலே அடக்கம் செய்யப்பட்டு விடும் என்பதன் அறிகுறியாகத்தான் அடக்கம் என்று சொன்னேன்.
திமுகவினருக்கெல்லாம் மத்திய அரசு என சொல்வதற்கே நாக்கு வராத ஒரு சூழ்நிலையெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசுன்னு சொல்லி குறிப்பிட்டு வந்தாங்க. ஆனா சமீபத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் திருச்சி வந்திருந்த போது அப்போது இரண்டு இடங்களிலும் வந்து தமிழக திமுக அமை முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் பாரத பிரதமர் என பேசியிருக்கிறார். அந்த மாற்றம் ஏற்படுவதற்கான காரணமாக நீங்க என்ன பாக்குறீங்க?
அடி, சூடு, வலி, பயம். அதாவது பாஜக அரசு, அரசினுடைய தலைவர்கள், அரசின் ஆட்சியாளர்கள் விலைக்கு வாங்கப்பட முடியாதவர்கள், கை சுத்தமானவர்கள், கொள்கை லட்சியத்தில் உறுதியானவர்கள். அந்த பயம், அந்த உண்மை திமுகவுக்கு தெரிந்து விட்டது. அதனால இனிமேலாம் இப்படி பேசியிருந்தோம்னா வச்சு செய்வாங்க அப்படிங்கிற பயத்துலதான் பாரதம்னு ரெண்டு வார்த்தையை போட்டு பார்ப்போம் இடையில என்று அவர்கள் முயற்சி செய்திருக்கிறார்கள். இந்த மனோதத்துவத்துல ஒண்ணு சொல்லுவாங்க, நீங்க அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நல்லா ஆஹ் நெத்தியில போட்டுக்கிட்டுலாம் வச்சுட்டு ஒரு ஆஹ் மனிதர் அல்லது மனுஷி ரோட்டில் நடந்து போனா அவர்கள் மற்றவர்களுடைய பார்வையை ஈர்ப்பார்கள், அழகும் இருக்கும். அதே மாதிரி கருப்பு புள்ளி, சிவப்பு புள்ளி, பச்சை புள்ளி வச்சுட்டு உடம்பு முழுசா கருமையை தள்ளிட்டு அசிங்கமா அறகுறை ஆடையோட போனாலும் அசிங்கமும் இருக்கும். ஈர்ப்பதற்கு அழகு நல்லுடைதான் அவசியம் என்பது இல்லை, அசிங்கமும் இருக்கும். அந்த அசிங்கம்தான் ஒன்றிய என்று சொன்னால் ஒரு நெகட்டிவ் ரெகக்னிஷன், ஒரு எதிர்மறையான ஈர்ப்பை உருவாக்குவதற்காகத்தான் திமுக அதை சொல்கிறது, செய்கிறது. எப்போதுமே திமுக வந்து பாசிட்டிவ் ரெகக்னிஷன் பெறாது, நேர்மறையான அக்செப்டன்ஸ் அது கிடையவே கிடையாது. அதனாலதான் எல்லாம் நாடு பிரியணும், தனிநாடு, அப்புறம் வந்து மாநில சுயாட்சின்னு ஒரு பொய், அப்புறம் இந்தி திணிப்புன்னு சொல்லி அவங்க ஸ்கூல்ல எல்லாம் இந்தி, ஊழல் இல்லைன்னு சொல்லி எல்லா மந்திரி உள்ளுக்குள்ளார போயிட்டு இருக்கான். அதனால இப்படித்தான் அவர்கள் எதிர்மறையான ரெகக்னிஷன் பெறுபவர்கள். எப்போதும் அவர்கள் இந்த ஒன்றியம் என்று சொல்லி எதிர்மறை ரெகக்னிஷன். ஆனால் கட்சி தலைவர்கள் எல்லாம் பார்வையிலேயே யார் என்று காண்பித்ததினால் ஏற்பட்ட பயத்தின் காரணமாக பாரத பிரதமர் என்கின்ற வார்த்தை வெளியே வந்திருக்கிறது. இந்த பயம் தொடரும்.
முதல்வர் வந்து பிரதமரை சந்திப்பது என்பது, டெல்லி சென்று சந்திப்பது என்பது சாதாரண ஒரு நிகழ்வாக நம்ம எடுத்துக்கலாம். ஆனா ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து போய் பிரதமரை சந்தித்து வருவதெல்லாம் நம்ம இப்போதான் பார்க்க முடிகிறது. அது மட்டும் அல்லாமல் திமுக எதிர்கட்சியாக இருந்தபோது அதிமுகவை சார்ந்த முதல்வர்கள் ஆஹ் போய் அங்க பிரதமரை பார்க்கும்போது இது வந்து ஒரு பாஜகவின் அடிமை கட்சி என திமுகவால் விமர்சனம் வைக்கப்பட்டு வரி வந்தது. ஆனா இப்போது திமுக சேர்ந்த முதல்வரோ அல்லது திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதியோ மீண்டும் மீண்டும், அதாவது அடிக்கடி வந்து பிரதமரை டெல்லி சென்று பார்த்து வருகின்றனர். இப்போ வந்து பாஜகவின் அடிமை அரசாங்கமா திமுக மாறிவிட்டதா?
நீங்க திமுக காரங்களை தான் இந்த கேள்வி கேட்கணும். ஆனால் அடிமையாவதற்கு, அடிமையாக நடந்து கொள்வதற்கு வெட்கப்படுபவர்கள் எல்லாம் திமுக. அவங்களுக்கு சுயமரியாதை கிடையாது. கேட்டா சுயமரியாதைன்னு சொல்லிக்குவாங்க. காங்கிரஸை திட்டாத திட்டாவங்க காலில் போய் விழுந்தாங்க இந்திரா காந்தி காலில். அவ்வளவு அசிங்கமாக அந்த அம்மாவை பேசிட்டு அவங்க காலில் விழுந்தாங்க. மதுரையில வந்து அடிச்சு நொறுக்குனாங்க. அதுக்கு தூரக்க நாங்க நின்று அதை கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு துரதிருஷ்டம் எங்களுக்கு அன்னைக்கு இருந்தது. அடிச்சு போய் நெடுமாறன் தாங்கி அடிச்சு போனதுக்கு அப்புறம் சேலையில ஏற்பட்ட ரத்தத்துக்கு வேறு விளக்கமெல்லாம் சொன்னாரு கருணாநிதி அவர்கள், இந்திரா காந்தியினுடைய சேலையில ஏற்பட்ட ரத்தத்துக்கு. அதனால வாய் கூசாமல் அநியாயமாக பேசுகின்ற இவர்களுக்கு சுயமரியாதை என்பதே கிடையாது. அதனால அடிமை, கொத்தடிமைகள், என்ன வேணாலும் பேசுவாங்க, மறுபடியும் சேர்ந்துக்குவாங்க. அதனால இப்போது பிஜேபியினுடைய கொத்தடிமையாக செயல்படுவதற்கு, அடிமையாக இருப்பதற்கு அவர்களுக்கு எந்த விதமான மனமாச்சரியங்களும் இல்லை. அப்படியாவது இந்த ஆட்சி நம்ம எதுவும் செய்து விடாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம் என்கின்ற அவர்களின் இயல்பான உள்மனநிலை இந்த ஆட்டிடியூடை உருவாக்குது. பிஜேபிக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்க கை கட்டி நின்னாலும், வாய் பத்தி நின்னாலும், காலில் விழுந்தாலும், தைரியமா நெஞ்சு நிமிர்ந்தாலும் உங்கள் செயல்பாடுகள் மட்டும்தான் எங்களுக்கு எங்களால் கணிக்கப்பட்டு அதுக்கு நாங்கள் ரியாக்ட் பண்ணுவோமே தவிர உங்களுடைய பிசிக்கல் பிஹேவியர், வார்த்தைகள்லாம் எங்களை ஒன்றும் செய்யாது, செய்ய முடியாது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்காக Narathar Media சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.